மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் இப்ராஹிம் பாதுஷா தலைமையில் பல லட்சம் மோசடி புகார் மனுவை வடக்கு காவல் நிலையத்தில் அளித்தனர். திருப்பூர் மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் இப்ராஹிம் பாதுஷா தலைமையில் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்தனர். இதில் அவர் பேசுகையில், சார்லஸ் அந்தோணி என்பவர் எங்கள் கட்சியில் கடந்த மூன்று வருடங்களாக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வந்தார். அவர் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களிடம் பல லட்சம் மோசடி செய்தது தெரிய வந்தது. அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் மதுரையை சேர்ந்த கள்ளநோட்டு கும்பலுடன் தொடர்பு இருப்பதாக ஆதாரபூர்வமாக தெரிய வந்தது. அதேபோல் சொந்த தங்கையை திருமணம் செய்தது தெரிய வந்ததை அடுத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் உயர்மட்ட குழு அனைவரும் ஒன்றிணைந்து வடக்கு காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளோம். இவரிடமிருந்து மோசடி செய்த பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இதில் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் இவரிடமிருந்து மோசடி செய்த பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இதில் கட்சி நிர்வாகிகள் என இதில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தில் சார்லஸ் அந்தோணி என்ற ஒரு நபர் பொதுச் செயலாளராக செயல்பட்டு வந்தார். அவர் சொந்த தங்கையை திருமணம் செய்தது மட்டுமல்லாமல் கட்சி நிர்வாகிகளை பல லட்சம் மோசடி செய்துள்ளார். இது தொடர்பாக நாங்கள் புகார் கொடுக்க வந்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதிமூணு அன்று மதுரையில் கள்ளநோட்டு மாற்றும் ஒரு கும்பலிடம் சிக்கி கள்ளநோட்டு மாற்றும் நபர்களில் முதன்மையாக திகழ்ந்துள்ளார். அது அன்றைய பத்திரிகை செய்திகளில் முழுமையாக வந்துள்ளது. இந்த சூழலில் இது தொடர்பாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திற்கு அனைத்து விதமான மோசடி தகவல்களும் கிடைத்ததன் பேரில் சார்லஸ் அந்தோனியை கட்சியை விட்டு நீக்கிவிட்டோம். மேலும் துணை பொருளாளராக இருந்த வெங்கடேஷ் என்பவர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். அவரை ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மோசடி செய்து சார்லஸ் அந்தோணி அவர்கள் பல்வேறு மோசடி புகார்களை செய்து வருவது மட்டுமல்லாமல் பெண்களிடம், அதாவது சொந்த தங்கையை திருமணம் செய்து இந்த பெண்களுக்கு இந்த சமீப காலங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு முதன்மையாக திகழ்வார் என்ற அச்சம் ஏற்பட்ட காரணத்தினால் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கியுள்ளோம். பெண்களுக்கான பாதுகாப்பில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் உறுதி செய்யும் விதத்தில் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகேண்ணா, சூப்பர்.